Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிந்துவோட காதலை, அதாவது சிந்துவை மனைவியா நம்ம சிவா ஏத்துக்கிறாப்ல. இதனால சிந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. எப்படியோ சிந்து நினைச்சது நடந்துருச்சு அப்படின்னு சந்தோஷத்துல இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தானே சிந்துவுக்கு மிகப்பெரிய ஆப்பே இருக்கு. இந்த பக்கம் ஸ்னேகா தன்னோட அப்பா கிட்ட போய் இந்த மாதிரி சிந்து வசமா மாட்டிக்கிட்டா, சிந்து அவளோட கைப்பட எழுதின அந்த டைரி இப்போ மகா கிட்ட இருக்கு. அவங்க அதை மட்டும் அன்னபூர்ணி கிட்ட காமிச்சா அதுக்கப்புறம் அன்னபூர்ணி சிந்துவை மன்னிக்கவே மாட்டாங்க, அந்த வீட்டை விட்டே துரத்திடுவாங்க. அவ்வளோதான் சிந்துவோட வாழ்க்கையே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம நேராக பார்க்கணும், வாங்க போகலாம் அப்படின்னு தன்னோட அப்பாவை கூட்டிக்கிட்டு ஸ்னேகா கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் ஆறுமுகம் பைரவிக்காக ஒரு புடவை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாப்புல. பைரவி வழக்கம் போல இதை நீ இதுக்கப்புறம் கட்டிக்க போற உன் பொண்டாட்டிக்கு கொடு, நான்லாம் கட்டிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே இது நான் எடுத்த புடவை இல்லை, உங்க அப்பா எடுத்தது தான் அப்படின்னு ஆறுமுகம் பைரவி கிட்ட பொய் சொல்றாப்புல. இதுக்கப்புறம் என்ன, நம்ம பைரவி எங்க அப்பா எடுத்ததா அப்படின்னா கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க ஃபங்க்ஷனும் ஆரம்பிச்சிடுது. நம்ம சிந்து பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னே தெரியாம. இந்த பக்கம் சிந்து பைரவியோட அப்பாவும் அம்மாவும் கல்யாண நாளுக்காக சீரெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைரவியை பார்த்துட்டு இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, நீங்கள் தானே எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் எங்கே எடுத்து கொடுத்தேன், நான்லாம் எடுத்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ தான் ஆறுமுகம் பொய் சொன்னதே பைரவிக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன, அந்த கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிந்து அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே மகா வராங்க. நான் என் மருமக சிந்துவுக்காக ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பைரவியை அந்த டைரியை நீட்டின உடனே சிந்துக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.